Hey guys, welcome to Appa ponnu YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம்மேடு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம், நேச்சுரலாக. ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ரீசன்ட் டைமில் எனக்கு வந்து ரொம்ப ஹேர் லாஸ் ஆகுது. ஸோ அதுக்கு நான் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு இந்த வேம்பாலம் பட்டை வச்சு ஹேர் ஆயில் வந்து நிறையா பேர் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஒரு ஹாஃப் லிட்டர் செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வேம்பாலம் பட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. வாங்கி ஒரு 30 கிராம் அளவுக்கு நான் ஒரு ஹாஃப் லிட்டருக்கு போட்டிருக்கேன். போட்டு அதை ஓவர் நைட் சோக் பண்ணணும், ஊற வைக்கணும். ஓவர் நைட் ஊற வச்சதுக்கப்புறம் ஹீட்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஊற வச்சாலே போதும். அதோடைய எசன்ஸ்லாம் வந்து இறங்கி கலர் சேஞ்சஸ் ஆகும். நான் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் மருதாணி, அப்புறம் ட்ரை ஆம்லா அப்படி அதெல்லாம் நான் போட்டேன். நீங்களும் போட்டு ஊற வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் நான் மறுநாள் பார்த்தேன், பாருங்கள் எவ்வளோ கலராக ரெட்டிஷ் கலரில் இருக்குன்னுட்டு. நல்லா சோக்காகி அந்த வேம்பாலம் பட்டையில் இருக்கிற கலர் எல்லாமே இதில் வந்துருக்கு. அதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம ஹேருக்கு ரீக்ரோத்துக்கு நல்லது. ஸோ அதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷ் கலரில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிங்க், ரொம்ப ரெட் கலரில் இருக்குது, டார்க்கு. அந்த ரெட்டு வந்து அப்படியே பிளாக் கலர் மாதிரி தெரியுது, ஆனால் அது அவ்வளோ ரெட்டிஷ் கலர். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு எண்ணெய் மட்டும் போதும், நான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். இந்த ஹாஃப் லிட்டரில் யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது ஹேர் க்ரோத் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம ஹாஃப் லிட்ரு எல்லாத்தையும் ஊற வைக்கலை, எண்ணெயில் ஒரு 350 mlக்கு நம்ம ஊற வச்சுருப்போம். மீதி இருக்கிறத அந்த பாட்டிலில் ஊற்றிட்டேன். எனக்கு ஊற்ற தெரியாமல் கீழே மேலெலாம் ஊற்றிருந்தேன், சாரி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக நான் ஊற்றி முடிச்சிட்டேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன், ஷேக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் ஒரு டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கண்டெய்னரில் அதை நான் ஊற்றிக்கிறேன். அதுக்குள்ளேயே நான் வந்து அந்த வேம்பாலம் பட்டை, ட்ரை ஆம்லா, அப்புறம் ஹென்னா அதெல்லாம் கொஞ்சம் அது உள்ளே நான் போட்டேன். சரி ஊறட்டும் நல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் அப்படி ஊற வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணி எல்லாம் பார்த்து தான் நானும் மற்றவங்க அப்படி பண்ணுறது பார்த்தேன். ஏன்னா எனக்கும் புதுசு தான், எனக்கும் இதை பற்றி எதுவும் தெரியாது. ஸோ நானும் ட்ரை பண்ணலாம். சரி, நம்ம ட்ரை பண்ணுறதையா நான் அட்லீஸ்ட் இப்போ வீடியோ போட நம்மளுக்கு நெக்ஸ்ட் நம்ம அதை இது பண்ணி பார்க்கும்போது தெரியல அப்படின்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன். அப்புறம் என் தம்பி வந்து பார்த்துட்டு அழகாக இருக்குது கலரு, கொடுங்க நானும் தடவி பார்க்குறேன் அப்படின்ட்டு தடவி பார்த்தா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்ட்டு நான் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.